ஃபெஸ்டிவல் வந்தாச்சு, Eid - al -Adha ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நம்மளோட ஐசிபிக்கு தான் வந்திருக்கோம். That is Islamic community prayer hall. அதாவது இது வந்து எங்கே இருக்குன்னா பியோரியாவில் இருக்குது. இது ரொம்ப பெரிய மாஸ்க்கு. ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து இந்தியாவிலேருந்து வந்தவங்க கிடையாது. கண்டிப்பாக ஒரு ஒரு ஸ்டேட் ஒரு ஒரு கண்ட்ரிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே பியோரியாவில் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகி இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் ஒன்று கூடி வந்து இன்றைக்கி ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்னா நமக்கு ஈதுல்லதாக்காக இது ஹஜ்ஜு பெருநான்றது என்னது, அந்த அந்த மந்த் ஆஃப், இது வந்து மந்த் ஆஃப் ஹஜ் இல்லையா, ஹஜ்ஜுக்கு போவோம். ஸோ அதை வந்து இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுறதுக்காக எல்லாரையும் காபா பண்ண சொன்னாங்க. ஸோ குழந்தைங்க எல்லாம் ரொம்ப அழகாக காபா பண்ணாங்க. இது வந்து சென்டரில் ஒரு பெரிய காபா பண்ணி அவங்களே வச்சுருந்தாங்க. குழந்தைங்களெல்லாம் தவாஃப் பண்ண வச்சாங்க. அது ரொம்ப ஹாப்பி அண்ட் சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதோட பார்ட் 2 வீடியோ நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து தவாஃப் பண்ணுறதை கண்டிப்பாக நான் காட்டுறேன். அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு குழந்தைங்கெல்லாம் பண்ணுறது. அண்ட் இது வந்து ஷீப், இது வந்து ஒரு மாடலுக்கு, அதாவது இந்த காபா அண்டு இந்த ஷீப்பை மாடலுக்கு வச்சுருந்தாங்க. ஸோ இதை பார்த்து குழந்தைங்க அவங்களோட ஓன் இதில் வந்து பண்ணணும். அதாவது இது பெருசாக இருக்கு இல்லையா, நம்ம வந்து சின்னதாக நம்ம பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப அழகாக க்யூட்டாக பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே பண்ணி அவங்கவுங்க டிஸ்பிளேல வச்சுட்டாங்க. ஸோ அதை வந்து ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்துச்சு. எல்லாரும் காபா அப்புறம் ஷீப் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. So this is the symbol of this festival இல்லையா. ஷீப் தானே நம்ம வந்து, அதாவது ஆடை வந்து கட் பண்ணுவோம் டு சாக்ரிஃபைஸ், அதாவது எதுக்கு இந்த பெருநாளுன்றது தெரியணுன்றதுக்காக இந்த இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே வந்து ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம் இல்லையா. ஸோ அதுக்காக தான் இந்த கம்யூனிட்டி. ஸோ ஃபைனலி பீஸா கொடுத்தாங்க.